இங்கே தங்கமயிலுக்கு நல்ல விஷயத்த சொல்லி அவங்க அம்மா அனுப்புவாங்கன்னு பார்த்தா இங்கே தங்கமயிலோட எண்ணத்தை வந்து மாற்றி, அதாவது அந்த குடும்பத்தில் நீ தான் எல்லாமுமா நடந்துக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா இந்த மாதிரி பேசி அனுப்பிவிட, அங்கே இருக்கிற அவங்க தங்கச்சி சுடர் கூட எதுக்குமா இப்படியெல்லாம் அக்காவுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு கேட்டாலும் அது அதையெல்லாம் கேட்காத எங்கள் பாக்கியம் எப்படியாவது அந்த குடும்பத்தில் தான் பொண்ணு தான் எல்லாமே அப்படின்னு மற்றவங்க நினைக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம், நமக்கு நல்லது, முக்கியமாக தங்கமயிலுக்கு இது ரொம்ப நல்லது நினச்சி இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இதனால தங்கமயிலு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மீனா, ராஜி, அப்புறம் கோமதின்னு சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து இங்கே தங்கமயிலை வசமாக வச்சு செஞ்சிடறாங்க. இதனால தங்கமயிலுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. ஏன் சமயக்கட்டுக்குள்ளே கூட இங்கே வந்து கோமதி அலோவ் பண்ணவே இல்லை. இங்கே தங்கமயிலு சமைக்க வரத்துக்கு முன்னாடியே கோமதியும் உள்ளே போய் வேகமாக சமையலை ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ போய் கேட்குற தங்கமயில்கிட்ட காரணத்தை சொல்லி வெளியிலே அனுப்பிவிட்டுறாங்க. இதனால ரொம்பவே கவலையிலேயே இருந்துட்டு இருக்காங்க தங்கமயில். அதுக்கப்புறமா வீட்டுக்கு எல்லாரும் வர சரவணனும் வராங்க. சரவணன் நைட்டு வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்ட கையோட எங்க தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இன்னைக்கு நான் சமையல் பண்ணவே இல்லை தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உடம்புக்கு எதுவும் முடியலையான்னு இங்க சரவணன் கேட்க, அதுக்கு தங்கமயிலும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே அத்தை தான் என்னை இன்னைக்கு சமைக்கவே விடலைன்னு சொல்ல, அம்மா இப்படித்தான், அம்மாவும் நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் அதுவே போதும்னு சொல்கிறாங்க. என்னங்க நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன கேட்குறீங்க? இந்த வீட்டில் அத்தைக்கு என்னை பிடிக்கவே இல்லை, நான் சமைக்கிறேன்னு சொன்னாலும் அவங்க என்னை சமைக்க விட மாட்டாங்கன்னு சொல்ல, மற்ற வீட்லையெல்லாம் மருமகளை மாமியார் கொடுமைப்படுத்துவாங்க, ஆனால் இந்த வீட்டில் எங்கள் அம்மா எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க, முக்கியமாக அவங்க கிச்சனுக்கு அவங்க தனியாகவே சமையல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க, பின்ன நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நீ வேணும்னா ராஜு மாதிரியோ இல்லை மீனா மாதிரியோ வேலைக்கு போ, ராஜு மாதிரி வீட்டில இருந்து ஏதாவது பண்ணுறனாலும் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இந்த வீட்டில் டியூஷனே மாமா வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இப்போ ராஜு மாதிரி என்னை டியூஷன் எடுக்க சொல்கிறீங்களான்னு கேட்க, இப்போ எதுக்காக நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்குறாங்க சரவணன். பின்ன என்னங்க நான் என்ன சொல்ல வரேனே தெரியாமல் நீங்கள் மனசில் நினச்சதை உங்கள் விருப்பத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, சரி இப்போ என்ன என்னதான் பண்ணணும், கதை கிட்ட போய் கேளும்ப, இல்லைன்னா ராஜு கிட்ட அம்மா கிட்ட மீனா கிட்டன்னு இப்படி ஒவ்வொருத்தவங்க கிட்ட போய் கேட்க சொல்வேன். குடும்பத்தில் பிரச்சனை தான் வரும் மயிலு, கூட்டு குடும்பம்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், அதுக்காக எல்லா இடங்களையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுறேன்னு தான் தெரியல நீங்க சரவணனும் சொல்றாங்க. இதை கேட்ட மயிலும் அப்பனா ஒன்று பண்ணலாங்க, என் மனசும் சரியில்லை, நம்ம வேணா ஹனிமூன் போயிட்டு வருவோமான்னு கேட்க, ஹனிமூனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இங்கே மீனாவும் செந்திலும் கூட ஹனிமூனுக்கு கொடைக்கானல் போனாங்கல்ல, அது மாதிரி நம்மளும் போயிட்டு வருவோமே, மாமாட்ட கேட்போமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சரவணன், அவங்க ஹனிமூன்லாம் போகலை, ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு ட்ரிப்பு தான் போனாங்க, அவங்களுக்கு தனியாக ஹனிமூன் போகணும்னு தான் ஆசை, ஆனால் அப்பா விடலையே, அப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டுல போனாருன்னு சொல்ல, அது எப்படியோங்க, ஆனால் எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்கல்ல, இப்போ நம்ம ரெண்டு பேரும் தனியாக கிளம்பினாலும் இங்கே நம்ம கூட சேர்ந்து யாரும் வரமாட்டாங்க, ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்திருப்பாங்க, நம்ம தனியாக போயிட்டு வருவோமாங்க அப்படின்னு கேட்குறாங்க இங்கே தங்கமயிலும். இதுக்காக இங்கே சரவணன் வேலையை விட்டுட்டு எப்படி மயிலு, நானே அன்னைக்கு கொடைக்கானல் கிளம்பணும்னு நினச்சேன், ஆனால் வேலையை விட்டு போக முடியாதுன்னு தான் நான் வீட்டிலேயே இருந்துட்டேன்னு சொல்கிறாங்க.
இந்த வீட்டில் உங்களுக்கு நல்ல பேர் நிறையவே இருக்கு. ஏன் உங்க தம்பிங்களை விட மாமாவுக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். உங்களை மட்டும்தான் வசதியும் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க கேட்டா கண்டிப்பா அவர் முடியாதுன்னு சொல்ல மாட்டாருங்க அப்படின்னு சொல்ல, சரி மயிலு நான் கேட்குறேன், நீ படுத்து தூங்கு முதல்லன்னு சொல்லி எப்படியோ சமாதானப்படுத்தி எங்க தங்கமயில படுத்து தூங்கவும் வைக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய இங்கே வந்து டீ போட்டு போய் கொடுக்குறாங்க பாண்டியனுக்கு மயிலு. மயிலு கேட்கணும் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு வித பதட்டமும் பயமும் அவங்கள தடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த நேரம் பார்த்து சரவணன் வர சரவணன் கிட்ட கண்ணை காட்டுறாங்க. இதை கோமதியும் மீனாவும் கவனிக்கிறாங்க. என்னத்தை ரெண்டு பேரும் சைகையிலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படி என்ன விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஓடுதுன்னு தெரியல. என்ன இவங்க ரெண்டு பேரும் பார்த்து கவனிச்சிட்டு இருக்க, என்னடா என்ன சொல்றாவ அப்படின்னு கேட்குறாங்க கோமதி சரவணன் கிட்ட. அது ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, என்னடா ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்கு, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியனும் கேட்குறாங்க, என்னடா ஏதோ முக்கியமான விஷயமானு சொல்லி கேட்க இங்கே அதுக்குள்ள தங்கமயில் சொல்றாங்க, இவர் சொல்ல மாட்டாரு, அதுக்கு முன்னாடி நம்மளே மாமா கிட்ட சொல்லிடுவோம், நம்ம கேட்டால் மாமா வேண்டான்னு சொல்லவே மாட்டாருன்னு நினைச்சேன். இங்கே தங்கமயில் இங்கே பாண்டியன்ட்ட கேட்குறாங்க, மாமா கல்யாணம் ஆகி நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போகலைன்னு சொல்ல, ஏன்பா போகலை, அன்னைக்கு தானே படத்துக்கு டிக்கெட் எல்லாம் வாங்கி கொடுத்தேன், போயிட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்ல, அது இல்லை மாமா, கல்யாணம் ஆன புதுசவங்க க புதுசாக ஹனிமூன்லாம் போவாங்கல்ல, அதை தான் மாமா கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹனிமூனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிங்க தங்கமயில் சொல்ல இங்கே உடனே ச பாண்டியன் வந்து கோமதியை பார்க்குறாங்க. ஆமாம் இவர் அப்படியே அனுப்பிட்டால் ஏற்கனவே மீனாவையும் இங்கே செந்திலை அனுப்புறதுக்கே படாத பாடுபட்டாரு, இப்போ இவங்க ரெண்டு பேரையும் எப்படி அனுப்புவாருன்னு இங்கே கோமதி யோசிக்கிறதுக்குள்ள பாண்டியன் சொல்கிறாங்க, ஹனிமூன்னா எத்தனை நாள்மா போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுது தங்கமயிலுக்கு. அப்படின்னு மாமா சம்மதிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த தங்கமயில் இங்கே சொல்கிறாங்க, இங்கே மீனாவும் செந்தில கொடைக்கானலுக்கு போனாங்கல்ல, அதே போல் நாங்களும் கொடைக்கானலே போயிட்டு வரோம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சரவணனும், அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலாம் நாங்கள் போகலை, நாங்கள் இங்கே இருந்துக்கிறோன்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, நீ போயிட்டு வாடா, தாராளமாக போயிட்டு வா, மயிலும் இது வரைக்கும் எங்கேயும் போகலை, வீட்டுக்கு வந்ததுலேருந்து வேலை வேலைன்னு வீட்டு வேலையும் கடைக்கும் அங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்கு, பாவம் அந்த பிள்ளைக்கும் ஆசை இருக்கும்ல, ஏற்கனவே நம்ம எல்லாருமே போயிட்டு வந்துட்டோம், நீயும் அன்னைக்கு கொடைக்கானலுக்கு கிளம்பி வரல, அதனால நீ போயிட்டு வாடா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க சரவணனும் சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்ல, சரி எத்தனை நாள் இருக்கிறீங்களோ நாளைக்கான ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, சாப்பாடு இதெல்லாம் வந்துட்டு கடையில எல்லாம் சாப்பிட வேண்டாம், வீட்லேயே அன்னைக்கு மாதிரி அம்மாட்ட சொல்லி சமைச்சு தர சொல்கிறேன், எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க மாமான்னு இங்கே ரெண்டு பேருமே எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பப்பா கிளம்புறீங்கன்னு சொல்ல, இங்கே நாளைக்கு கூட நாங்கள் கிளம்புறோம் மாமா அப்படின்னு உடனே சொல்ல, இங்கே மீனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, மாமா என்ன இப்படி மாறிட்டாரே நினைச்சு ரொம்ப அதிர்ச்சியிலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் கோமதி கேட்குறாங்க, என்னங்க அன்னைக்கு நம்ம மீனா கேட்டபோது மட்டும் வீட்டில் எல்லாரும் போகலான்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்ட உடனேயே இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, அன்னைக்கு நம்ம எல்லாருமே போயிட்டு வந்துட்டோம், அன்னைக்கு சரவணனும் போகலை, நம்ம கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டான், கடையில் வேலை இருந்ததுன்றதுனால இங்கே கடை வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துட்டான், அவனுக்கும் போகணும்னு ஆசை இருக்கும்ல, அதுவும் கல்யாணம் வேற ஆயிடுச்சு, சரி அதான் ரெண்டு பேரும் போகட்டுமே நினச்சேன், என்ன இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்க இங்கே டீ குடித்த கப்பெல்லாம் எடுத்துட்டு கிச்சனுக்கு போக போகிறாங்க தங்கமயில். அப்போ உடனே சொல்கிறாங்க இங்கே கோமதி பாண்டியன் கிட்ட, ஏங்க அப்படி பார்த்தா இங்கே ராஜியும் கதிரும் தான் வந்துட்டு த ஹனிமூன்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிளம்பல, கூட அவங்களையுமே சேர்த்து போக சொன்னால் என்ன போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன் சரவணன், ஆமாப்பா அம்மா சொல்கிறது உண்மைதானே, மீனாவும் செந்திலும் போயிட்டு வந்துட்டாங்க சரி, ஆனால் இங்கே கதிரும் ராஜியும் எங்கேயுமே கிளம்பலையேப்பா, பாவம் அந்த பிள்ளைங்களுக்கு ஆசை இருக்காதா அப்படின்னு கேட்க இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, அது எப்படி காலேஜ் போயிட்டு இருக்கவங்க எப்படி ஹனிமூனுக்கு கிளம்பி வர முடியும்னு கேட்குறாங்க. இதை கேட்ட பாண்டியன், ஆமாம் தங்கமயில் சொல்கிறது சரிதானே, அவன் தான் ஏதோ வேலைக்கு போறேன்னு வேலைக்கு போயிட்டு இருக்கான், அப்புறம் அந்த புள்ள வேற படிச்சிட்டு இருக்கு, எப்படி ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு நாள் வேலைக்கு லீவு போட முடியாதா, இல்லை காலேஜுக்கு தான் லீவு போட முடியாதா? மூணு நாள் ட்ரிப் தானே போறீங்க, என்னமோ மாசக்கணக்காக தங்க போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் தங்கமயில பார்த்து சொல்ல, ஆமாம் அம்மா சொல்கிறது சரிதான்ப்பா, ரெண்டு பேரும் வரட்டுப்பா, எங்களுக்கும் துணைக்கு வந்த மாதிரி இருக்கும், நாங்களும் சந்தோஷமா ஜாலியாக இருந்த மாதிரியும் சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும்ப்பான்னு சொல்ல, இதை கேட்ட மீனா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா அன்னைக்கு நம்மெல்லாம் போயிட்டு வந்தோம்ல, பாவம் கதிரும் ராஜியும் கூடவே சேர்ந்து போயிட்டு வரட்டும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ராஜி, ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா அப்படின்னு சொன்னாலும் எங்கள் பாண்டியன் வந்து ராஜியை பார்க்குறாங்க. என்ன இருந்தாலும் ராஜிக்கு ஒரு அப்பாவாக இருந்து பார்த்துக்கிறோன்னு நம்மளும் சொல்லிட்டோம், இப்போ அந்த பிள்ளைங்களை அனுப்பி இவங்களை அனுப்பலைன்னா மனசு கஷ்டப்படுவாங்களே நினச்சி எங்கள் பாண்டியன் உடனே சொல்கிறாங்க, என்னம்மா ராஜி போயிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி நீ வாப்பா அப்படின்னு எங்கள் சரவணனை கூப்பிட இங்கே கதிர் வந்ததும் கேட்டுட்டு சொல்கிறேன் மாமான்னு சொல்கிறாங்க. இதில் அவன் முடிவெடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, போயிட்டு வாங்க, இனிமே இப்போ போனாதானே அப்படின்னு கோமதி உடனே சொல்லிடுறாங்க. கோமதியை சொன்னதுக்கு அப்புறமும் இங்கே பாண்டியன் அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. சரி எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு கடைசியாக சம்மதத்தையும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே தங்கமயிலுக்கு பொறுக்கவே முடியல. நானும் மாமாவும் தனியாக போகலான்னு பார்த்தா இதில் ரெண்டு இது ரெண்டும் நம்ம கூட வந்துருமே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க எங்கள் தங்கமயில். இப்போ ராஜிக்கிட்ட என்றைக்குமே வாயை கொடுக்க முடியாது, இவளும் நம்ம கூட அது வரையும் வந்துட்டானா இவள்கிட்ட நம்ம பேசக்கூட முடியாதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரின்னு எல்லாரும் பேசி முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கலைஞ்சு போக உள்ளே போகிற தங்கமயில் தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீ சொன்ன மாதிரி நான் மாமாட்ட கேட்டேமான்னு சொல்ல, என்னடி சொன்னார், ஒத்துக்கிட்டாரா என்ன ஹனிமூன் போகிறதுக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒத்துக்கிட்டாருமான்னு சொல்லாத, கொஞ்சம் சந்தோஷமாக தான் சொல்லேண்டி, எதுக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்லாது. இல்லைம்மான்னு இங்கே நடந்த விஷயம் முழுக்க முழுக்க தன்னுடைய அம்மாட்ட சொல்ல, உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் உன் கூட வரதா இருக்காங்களான்னு சொல்ல, ஆமாம்மா நானும் சரவணன் மாமாவும் தனியாக போகலான்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், இப்போ என்னடானா இவங்களும் எங்கள் கூட வராங்கம்மா, எப்படி என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியலம்மான்னு எங்கள் தங்கமயில் தன்னுடைய அம்மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த வீட்டில் இங்கே இருக்கிற வரையுமே எப்போதுமே தம்பிங்க தம்பிங்கன்னு பொழுதுக்கும் தம்பிங்களை பற்றி மட்டுமே தான் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். என்னைய பற்றி கொஞ்ச நேரம் யோசிக்கிறதும் இல்லை, என்கிட்ட சில விஷயங்களை பற்றி பேசுகிறதும் கிடையாது. எனக்கும் நிறைய ஆசை கனவுலாம் இருக்குல்லம்மா, அதை பற்றி அவர் நினச்சி கூட பார்க்குறதும் கிடையாது. இப்படி எப்போ பார்த்தாலும் தம்பி கஷ்டப்படுறான், அந்த தம் வேலை பார்க்குறான்னு இப்படி தம்பிகளை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை எப்பமா வாழ முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி இப்போனாலும் எப்படியாவது அந்த ஹனிமூனுக்கு போய் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சாலும் கூட இங்கே என்னடானா திரும்பவும் இங்கே கதிரையும் கூப்பிட்டுக்கிறாரு. இப்போ கதிர ராஜியும் வந்தா அங்கே வந்தாலும் தம்பி தம்பின்னு தம்பி புராணத்தை மட்டுமே தாம்மா பாடிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னதாம்மா வழின்னு சொல்லி தன்னுடைய அம்மா கிட்டையும் கேட்குறாங்க எங்கள் தங்கமயில். சரிடி, இப்போ ரெண்டு பேரும் என்ன அங்கே உங்களுக்கு உங்கள் கூட வரக்கூடாது அப்படித்தானே? நாளை காலையில் நானும் அப்பாவும் யதார்த்தமாக பார்க்க வரோம், அப்போ உன் மாமனாரை பார்த்து விஷயத்த பேசுகிறோன்னு சொல்ல, அம்மா இதனால் நான் உங்ககிட்ட சொல்லி நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது, அதனால் பிரச்சனையே எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் பாக்கியம், அது எனக்கு தெரியாதாடி, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வை, நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. இப்போ இந்த ரெண்டு துடுப்பு வேற என் பொண்ணோட கிளம்புறதுக்கு இருக்கா, நாளை காலையில் போய் அதை ரெண்டையும் கட் பண்ணி விடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் பாக்கியம். அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட எங்கள் முதல் நாளாக வந்து நிற்கிறாங்க வாசல்ல. யாரு? பாக்கியமும் அவங்க அப்பாவும். இப்படி சமந்தி வீட்டுக்காரவங்க வந்து நிற்கிறத பார்த்ததும் பாண்டியனுக்கும் அவங்க கோமதிக்கும் ரொம்ப ஆச்சரியமா போயிருக்கு. என்ன திடுதிடுப்புன்னு வந்திருக்காங்களேன்னு நினச்சி யோசிக்கிறாங்க. சரி உள்ள வாங்க சம்மதின்னு இங்கே கூப்பிடுறாங்க. உள்ளே போகிறாங்க இங்கே பாக்கியமும் அவங்க அப்பாவும். தங்கமயில் பற்றி கேட்குறாங்க. சமைச்சிட்டு இருக்கான்னு சொல்ல தங்க இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தங்கமயில் தன்னுடைய அம்மா அப்பா வரதுக்கு முன்னாடியே அவங்களுக்கும் சேர்த்து டீ எல்லாம் எடுத்து போட்டு வச்சிடுறாங்க. அது வந்து தன்னுடைய அம்மா அப்பா வந்து உட்கார்ந்த கையோடையே டீ எடுத்துட்டு வராங்க. ஏ என்ன நீ அம்மா அப்பாவே இப்போ தான் வராங்க, அப்போ உனக்கு முன்னாடியே விஷயம் தெரியுமா, ஏற்கனவே டீ போட்டு வச்சிருந்தியான்னு சொல்லி இங்கே கோமதி கேள்வி கேட்குறாங்க. இல்லத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு இங்கே சமாளிக்கிறாங்க. இல்லை நான் தங்கமயிலுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி விஷயத்தையெல்லாம் சொல்லலை, யதார்த்தமாக பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், அவளும் யதார்த்தமாக டீ போட்டு வச்சிருப்பா போலன்னு இங்கே பாக்கியம் சொல்லி சமாளிக்க, சரி டீயை கொடு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே வந்து கோமதி சொன்ன கையோட டீ எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியன் விஷயத்த சொல்கிறாங்க. நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், நீங்களே இன்னைக்கு வீடு தேடி வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே விஷயத்த சொல்கிறாங்க. அதான் நம்ம சரவணனையும் தங்கமயிலையும் கொடைக்கானலுக்கு அனுப்பி வைக்கலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க, இதில் நாங்கள் என்ன சம்மந்தி சொல்கிறதுக்கு இருக்குது, பிள்ளைங்க ரெண்டையும் எங்கேயாவது அனுப்பி வைக்கணும்னு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன், வீட்லேயும் சொல்லிட்டு இருந்தேன், ரெண்டு பேரையும் எங்கேயாவது தூரமாக ஒரு கொஞ்ச நாளைக்கு ஹனிமூன் அனுப்பி வச்சா சந்தோஷமாக இருந்துட்டு வருவாங்கன்னு நினச்சேன், நல்ல வேளை நீங்களே வந்துட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே கோமதியும் வந்துட்டு ஆமாம் அன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நாளைக்கு பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்ல, சரி ரெண்டு பேரும் எப்படி போக போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நானும் மாமாவும் மட்டும்தான் பஸ்லேயே போயிட்டு வந்துடுவோம், இப்போ கூடவே கதிரும் ராஜியும் வராங்க, அதனால மாமா கார் எடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க தங்கமயிலும். தங்கமயில் சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கே எதுவுமே தெரியாதது போல இப்போதான் விஷயத்தையே தெரிஞ்சுக்கிறது போல இங்கே பாண்டியன் கிட்டே கேட்குறாங்க. அப்போ கூட கதிர் தம்பியும் ராஜியும் போறாவளா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் எங்கேயுமே அனுப்பலை, அதான் இந்த ட்ரிப்பில் இவங்க ரெண்டு பேரையும் கூட சேர்த்து போயிட்டு வருவோமா அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி ரெண்டு பேரும் வராங்களா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சேன் எங்கள் பாக்கியம் யோசிக்கிறாங்க, என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான யோசனையில் இருந்துட்டு இருக்க பாண்டியன் கேட்குறாங்க, என்ன சம்மந்தி என்ன யோசனை இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மடையடிக்கிறாங்க. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, இப்போது தங்கமயிலும் படிச்சுட்டு வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கான், சரவணன் மாப்பிள்ளை தனியாக வேலையும் பார்த்துட்டு இருக்காரு, இப்போ அவங்க ரெண்டு பேரும் போனாங்கன்னா கொஞ்சம் ஆற அமர அமைதியாக இருந்து பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் படிக்கிற பிள்ளைங்க ரெண்டு பேரையும் கூட அனுப்புனா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் என்ன பண்ணுவாங்க, படிக்கணும், காலேஜுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். அதனால எங்கள் கூட போகிற சரவணன் மாப்பிள்ளையும் என் பொண்ணையும் வந்துட்டு சீக்கிரமாக கிளம்பணும்னு சொல்லி ஏதாவது கஷ்டப்படுத்துனாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. அவங்களே இப்போ தான் கல்யாணம் ஆனவங்க. ராஜிக்கும் கதிருக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஒன்று அவங்க படித்து முடிச்சுட்டு தனியாக போகட்டுமே, இப்படி படிக்கிற பிள்ளைங்களையும் அவங்க படிப்பை கெடுத்து அனுப்பி விடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் சம்மந்தி இதில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு எங்கள் கோமதி உடனே கேள்வி கேட்க, சாச்சா நான் அப்படி எதுவும் சொல்லலை, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, இதனால் அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் சம்மந்தின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் வந்துட்டு, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நானும் அதை பற்றி யோசித்தேன், இருந்தாலும் எங்கள் ராஜிக்காக தான் நான் அந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க சம்மந்தி, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் இந்த புள்ள படிக்கிற புள்ள, ஏன் உங்கள் சின்ன பையன் கதிர் கூட படிச்சுட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். இப்படி அதையும் விட்டுட்டு இதையும் விட்டுட்டு எப்படி அந்த பிள்ளைங்க ரெண்டும் அங்கே வந்து மூணு நாலு நாளைக்கு மேலே தங்க முடியும்? இடையில அவங்க ரெண்டு பேருக்கும் படிப்பை பற்றின விஷயமோ காலேஜ் பற்றின என்னமோ வந்துடுச்சுன்னா உடனே கிளம்பணும்னு சொல்லி இங்கே ரெண்டு பேரையும் அவசரப்படுத்தினாங்கன்னா இவங்க தங்க போனவங்களாலையும் தங்க முடியாது, சுற்றி பார்க்கவும் முடியாது. இவங்களால அவங்களுக்கும் அவங்களால இவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன் சம்மந்தி நீங்க பாக்கியம் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் சம்மந்தி சொல்கிறத யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் சொன்ன எங்கள் பாண்டியன் எங்கள் கோமதியை பார்க்குறாங்க. கோமதிக்கு முகத்தில் செம டென்ஷன் ஆகுது. தேவையில்லாமல் நம்ம குடும்ப விஷயத்தில் எதுக்கு இவங்க மூக்க நுழைச்சி முடிவெடுக்கிற நிலைமைக்கு இப்படி பாண்டியன், அதாவது இவர் எதுக்காக இந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்காருன்றதான் தெரியல. நான் இங்கே ஒருத்தி இருக்கேன், என்னைய கேட்காம அவர் இஷ்டத்துக்கு இது ஏதாவது முடிவெடுப்பாரா? இப்போ மட்டும் கதிரும் ராஜு கொடைக்கானலுக்கு போக வேண்டாம்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் இந்த இடத்துல இவரை நாறு நாராக கிழிச்சிட்றேன் அப்படின்னு நினச்சிட்டு கோமதி செம கடுப்பில் எங்கள் பாண்டியனை பார்க்க, பாண்டியன் உடனே எங்கள் கோ தங்கமயிலையும் தங்கமயில் அம்மாவையும் பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் எல்லாத்தையும் யோசிச்சு தான் பார்த்தேன், யோசிக்காமல் நான் எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேன். இப்போ கதிரும் ராஜியும் போகணும்னு நான் முடிவு பண்ணதுக்கு காரணமும் இன்னொன்று இருக்குது. அவங்க படிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, மூணு நாள் நாலு நாள் காலேஜுக்கு லீவு போடுறதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது கதிர் எப்போதுமே பண்ணுற ஆள் தான். ஏன் ராஜி கூட நான் சொன்னன்றதுக்காக போகிறேன்னு சொல்லி சம்மதிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்ல, எதுக்கு சம்மந்தி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே சரவணன் என்னதான் படிச்சிருந்தாலும் வெளி உலகம் தெரியாத புள்ள, எங்கே போய் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, எங்கே எப்படி நடந்துக்கணும், இல்லை எந்த ரூட் போகணும், இப்படின்னு எந்த விஷயமே அவனுக்கு தெரியாது. அதனால தான் கடையில் இவனை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு கூட நான் யோசித்தேன். அது மட்டும் இல்லாமல் இவன் நாலு பேர்கிட்ட பேசி பழகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் நாலு தேரு தள்ளி கூட இவனால் போக முடியாது, அந்த அளவுக்கு கூச்ச சுபாவம். இப்படி இருக்கப்ப தங்கமயில கூட்டிகிட்டு எப்படி தனியாக அவ்வளோ தூரம் அனுப்புறது, என்னாலே கடை வேலையும் விட்டுட்டு பக்கத்தில் இவன் கூட இருந்து போகவும் முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கதிர் அப்படிப்பட்ட இல்லை, ரொம்ப தைரியமான புள்ள, எதுவாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுவான், ஆனால் அவன் மனசில் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி இங்கே கதிரை பற்றி முதல் முறையாக நீங்கள் தங்கமயில் அம்மா கிட்ட பெருமையாக பேசுகிறாங்க. என்னது இவ தங்கமயில் வீட்டில் வந்து வேறு விதமாக சொன்னால், இப்போ என்னடானா இவர் என்னடானா எங்கள் சரவணன் மாப்பிள்ளைய குறைச்சலாகவும் கதிரை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக எடை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
என்ன சம்மந்தி, நான் சொல்கிறது சரிதானே? இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பாக போன மாதிரி இருக்கும், அவங்களும் ஊரெல்லாம் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் கதிரும் என்னோட பையன் தானே, அதுக்காக எல்லா இடத்துலையும் அவனையும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டுருக்க கூடாதுல்ல. அவனும் படிக்கிறான், படிக்கிறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவன் தாராளமாக ரெண்டு பேர் கூடயும் போயிட்டு வரட்டும் சம்மந்தி. இதுக்கப்புறம்லாம் இதை பற்றி எதுவும் பேச வேணாம், முடிவு எடுத்தாச்சு, அந்த முடிவுலேருந்து நம்ம இதுக்கு மாறணும். இப்படி நான் அவங்க ரெண்டு பேரையும் அனுப்புறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அனுப்ப மாட்டேன்னு சொன்னாதான் பெரிய தப்பாயிடும். அதனால் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் கடைக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் கடைக்கு கிளம்பி போக இது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இவர் இப்படி பேசிட்டாரே நினச்சி ரொம்ப ஆச்சரியத்தில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. சம்மந்தி சம்மந்தின்னு இங்கே பாக்கியம் கூப்பிட அப்போ தான் அதுக்கப்புறம் தான் நினைவுக்கே வராங்க. இல்லை சம்மந்தி, அப்போ நானும் கிளம்புறேன், அதான் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் பாக்கியம் சொல்ல, சரிங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நாளைக்கு பசங்க எல்லாரும் கிளம்புறாங்க அப்படின்னு சொல்ல, நான் அவங்க ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிறேன் சம்மந்தின்னு எங்கள் பாக்கியம் தங்கமயில பார்த்தபடி சொல்லிட்டோம், கோமதியை பார்த்தபடி சொல்லிட்டோம் அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கள் கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா திட்டமிட்டபடி நடக்கிற மாதிரி தான் இருக்குன்ற ஒரு எண்ணமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே போல் அங்கே வெளியில் போகிற பாண்டியனும் இங்கே தன்னுடைய அம்மா அப்பா வராங்கன்னு தெரிஞ்சும் எதுக்கு தனக்கு தெரியாதுன்னு பொய் சொல்லணும்? இது தன்னுடைய அம்மா அப்பா வராங்கன்னு தெரிஞ்சதுனால தானே இந்த புள்ள காலையிலேயே சீக்கிரம் கிளம்பி சமையலெல்லாம் முடிச்சு டீ வந்து அவங்க அம்மா அப்பாவுக்காக எக்ஸ்ட்ராவும் போட்டு வச்சிருக்கு. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாது, மிச்சம் பண்ணாது, எல்லாத்துலேயும் கரெக்டாக கப்புச்சிப்புன்னு இருக்கிற ஆள் இதில் மட்டும் இன்னைக்கு இப்படி மாறி இருக்குன்னா கண்டிப்பாக இவங்க அம்மா அப்பா வர விஷயம் இதுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிருந்தும் இந்த விஷயத்த நம்மக்கிட்ட மறைச்சிருக்கு. திடீர்னு வந்தவங்களை யதார்த்தமாக பார்க்குற மாதிரியும் யதார்த்தமாக பேசுகிற மாதிரியும் நடந்துக்கிறது எதுக்குன்னு தான் நமக்கு புரியலை. அந்தளவுக்கு என்னை முட்டாளாக நினச்சிட்டா என்ன இந்த தங்கமயில் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஒரு சந்தேகத்தோடு தான் வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அதே அதே நேரம் அவங்க பேசின விஷயத்தை வச்சு பார்க்கும்போது தங்கமயில் கூட இங்கே கதிரை ராஜியை அனுப்புறது அவங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் பேச வந்த மாதிரி தெரியுது. எனக்கு கூட கதிரை ராஜியை அனுப்புறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை தான், ஆனால் இவங்க பேசின பேச்சுக்காவது அவங்க ரெண்டு பேரையும் கொடைக்கானல் வரையும் அனுப்பணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன். இப்போ கதிரே போகலைன்னு சொன்னாலும் கூட கட்டாயப்படுத்தி அவனை அனுப்புவேனே தவிர வீட்டில் இருக்க வைக்கப்பட மாட்டேன் அப்படின்னு இங்கே வீம்புக்காவது பாண்டியன் நினச்சிட்டு போகிறாங்க. இப்போ பாண்டியனுக்கு பாக்கியத்து மேலே ஒரு விதமான சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு இவங்க பேசின பேச்சினால.